எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாத்தினுடைய பார்வையில பாவங்கள் எப்படி பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொன்னா, நம்ம ஒரு சின்ன பாவம் செய்யறோம்னு வைங்களேன், அந்த சின்ன சின்ன பாவங்கள் எல்லாம் ஒன்று சேர்க்கப்படும் போது அது பெரும் பாவமாக பார்க்கப்படுகிறது. ஆனா பெற்றோர் விஷயம் அப்படின்னு வரும்போது ஒரு சின்ன பாவம் கூட பெரும் பாவமாக கணக்கிடப்படுகிறது. இதை ஏன் நான் சொல்றேன்னு சொன்னா, ஒரு நல்ல நபித்தோழர் அல்கமா ரலியல்லாஹு அன்ஹு மரண தருவாயில இருக்கிறார். நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சது தானே. மரண தருவாயில இருக்கும்போது கலிமா ஷஹாதத் சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி அல்கமாவிற்கும் கலிமா ஷஹாதத் சுற்றி இருக்கக்கூடிய எல்லோரும் சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா அவருக்கு கலிமா வாயில வரல. இப்ப அதை நபித்தோழர்கள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சொல்றாங்க, அல்கமா ரலியல்லாஹு அன்ஹுவிற்கு கலிமா வரமாட்டேங்குது யா ரசூலல்லாஹ். அதற்கு பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களிடத்துல இப்படி கேட்கிறார், அவருக்கு அவருடைய தாயார் உயிரோடு இருக்கிறாரா? ஆம் ரசூலுல்லாஹ்னு பதில் சொல்லப்படுகிறது. தாயாரை அழைச்சிட்டு வாங்கன்னு பெருமானார் சொல்லுகிறார். தாயார் அழைச்சிட்டு வரப்படுறாங்க. வந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தாயார் இடத்துல இப்படி கேட்கிறார்கள், அல்கமாவின் மீது உங்களுக்கு ஏதாவது மன வருத்தம் இருக்கிறதா? அதற்கு அந்த தாயார் இப்படி பதில் சொல்றாங்க, ஆம் யா ரசூலுல்லாஹ், அவர் மீது எனக்கு மன வருத்தம் இருக்கிறது. என்ன அப்படின்னு கேட்கும்போது அதற்கு அந்த தாயார் இப்படி பதில் சொல்றாங்க, என்னுடைய மகன் பழங்களை வாங்கிட்டு வருவான், தன்னுடைய மனைவி மக்களுக்கு மட்டும் இனிப்பான பழங்களை கொடுத்துட்டு எனக்கு மட்டும் புளிப்பான பழங்களை கொடுப்பான், அது எனக்கு மனவேதனையை ஏற்படுத்தும். பெருமானார் இப்படி கேட்கிறாங்க, அவரை மன்னிக்க கூடாதா? அந்த தாயார் இப்படி சொல்றாங்க, முடியாது யா ரசூலல்லாஹ், பல நாள் அதை நினைத்து நான் மனவேதனை அடைந்திருக்கிறேன், என்னால் மன்னிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அவங்களுடைய மனசை மாத்தணும் இல்லையா? அதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி செய்கிறார்கள். தோழர்களிடத்துல சொல்றாங்க, நெருப்ப மூட்டுங்க, அல்கமாவை நெருப்புல போட்டுருவோம். அப்பவும் அந்த தாயார் மௌனமாக இருக்கிறாங்க. நெருப்பு மூட்டப்படுகிறது. மரண தருவாயில் இருக்கக்கூடிய அல்கமாவை அந்த இடத்துல கொண்டு வராங்க. இப்போ அந்த தாயார் நெருப்பையும் அல்கமாவையும் பார்க்கறாங்க. அவங்களுடைய மனசு இலகுகிறது. பெருமானார் இடத்துல சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நான் அவனை பொருந்தி கொண்டேன், அவனை நான் மன்னிச்சிட்டேன். தாயார் மன்னித்து விட்டேன்னு சொன்ன உடனே அல்கமாவினுடைய வாயிலிருந்து கலிமா வருகிறது. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்றாங்க, பாருங்கள் பாருங்கள், தாயார் அல்கமாவை மன்னித்து விட்டார். இந்த செய்தி நூல் முஸ்லீம்ல இருக்கிறது. இப்போ நாம இதுல என்ன யோசிச்சு பார்க்கணும்னு சொன்னா, ஒருவேளை அல்கமாவினுடைய தாயார் உயிரோடு இல்லாமல் இருந்திருந்தால், பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல இல்லாமல் இருந்திருந்தா அவருக்கு சொர்க்கம் கிடைத்திருக்குமா?
நம்முடைய தாயார், நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு எதிராக கேட்கக்கூடிய துவா இறைவனிடத்திலே உடனே ஒப்புக்கொள்ளப்படும். ஆக அதை நாம மனசுல வச்சுட்டு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய, உங்களோட இருக்கக்கூடிய தாயாரை கண்ணியப்படுத்துங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.